பெட்டரா எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்களா? அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் யோசித்தோம். அண்ட் ஒரு சில ஆர்டிஸ்ட்டும் ரீச் பண்ண ட்ரை பண்ணோம். ஆனால் நம்ம எனக்கு பர்சனலி ஃபிலிம் மேக்கிங் எக்ஸ்பீரியன்சஸ் இல்லை. அண்ட் அதனால் வந்து மேபி அவங்க அந்த ரீசனுக்காக எடுக்காமல் போனாங்க. நான் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒரு கண்டென்ட் இல்லை. அது ஒருவேளை நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தா, இல்லை அதுவும் பெட்டர் மேக்கிங், இப்போ ஆல்ரெடி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை நான் வந்து காமிச்சு ஒரு விசிட்டிங் கார்டாக காமிச்சு கேட்டிருந்தா மேபி இன்னொரு பெட்டர் ஆக்டர்ஸ் கூட கிடச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அந்த நேரத்துக்கு என்னோட மேக்கிங் எக்ஸ் இன்எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்துச்சு. ஆனால் அப்ரோச் பண்ணோம்.
சில ஆர்டிஸ்ட் ஓகே, யாரெல்லாம் அப்ரோச் பண்ணீங்க?
ஆனால் அப்ரோச் தெரியல, இந்த இந்த இடத்துல அதை பற்றி பேசுறது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. அதனால இப்போ வேணாம். Thank you.
Sir, நீங்கள் அவர் கேட்ட கேள்வியோட தொடர்ச்சி தான். நீங்கள் மற்ற எல்லார்ட்டையும் வேலை வாங்கியிருந்தது பிரமாதமாக இருந்தது.
Okay sir.
உங்கள் வேலை டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் எல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமான்னு நீங்கள் படம் பார்த்து ஃபீல் பண்ணீங்களா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இப்போ இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லை இல்லைங்களா? அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டாஸ்காக இருந்தது அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணுன்றது தான் இருந்துச்சு. அதை என்னால் ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சதே அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில். இப்போ பார்க்கும்போது கண்டிப்பாக அது இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இன்னும் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கலாமோ, இன்னும் நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற இது தோணுச்சு. கண்டிப்பாக அடுத்தடுத்த இடங்கள்ல இதை வந்து லேர்ன் பண்ணி பெட்டர் பண்ண ட்ரை பண்ணுறேன் கண்டிப்பாக.
படத்து படத்துக்கு பேர் தென் சென்னை.
ஆமாம் சார்.
இங்கிலீஷில் படிக்கிறப்போ தென் சென்னை அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. இது இப்படிலாம் இது வரைக்கும் சென்னையில் நடந்த மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் இப்படி நடக்குங்கிறத யூகிச்சு தான் இப்படி படம் எடுத்திருக்கீங்களோ?
இது ஒரு கற்பனை கதை தான், வேற ஒன்றும் இல்லை. தென் சென்னை அப் இங்கிலீஷில் நீங்கள் அது பண்ணாலும் அப்படிதான். ஆனால் தென் சென்னை கான்ஸ்டியூன்சி இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் இதே ஸ்பெல் தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை நம்ம எடுக்கிறது இல்லையா?
ஸோ ஒன் மோர் விஷயம் என்னன்னா, லைக் தமிழ் ஆர்டிஸ்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆக்சுவலாக என்னன்னா, லீடு ஃபீமேல் பண்ணியிருக்கிற ரியா வந்து தமிழ் முழுக்க முழுக்க.
Yeah,
so அந்த வகையிலையும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் ஏன்னா மோஸ்ட்லி இப்போ வர ரீசன் படங்கள் நம்ம எல்லாருமே பார்க்குறோம், நார்த் சைட்லேருந்து தான் வந்து ஃபீமேல் லீடு எடுக்கிறாங்க.
thank you thank you
பட் தமிழ் சைட்லேருந்து எடுத்துருக்கும் போது பா- பாராட்டக்கூடிய விஷயம்.
thank you. Yeah,
and ஏன் அவங்கள சூஸ் பண்ணீங்க? Because மாடல்ன்ற ஒரு ரீசனுக்காகவா?
இல்லை இல்லை அப்படி ஃபஸ்ட்டு அதான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது ஆர்டிஸ்ட் எல்லாமே நம்ம தேடணும், சூட்டபிள் ஆர்டிஸ்ட் அந்த ஒரு பாயிண்ட்டும் யோசிச்சுட்டே இருந்தோம். இவங்களோட தமிழ் உச்சரிப்பு பார்த்தோம், அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று இவங்களுக்கு வந்து ஃபோட்டோஜெனிக் ஃபேஸாக இருக்கிற மாதிரியான அந்த ஒரு இது பாயிண்ட் இருந்ததுனால தான் நம்ம மெயினாக யோசித்தோம். ஆடிஷன் இப்போ ட்ரை பண்ணும்போது இப்போது எல்லாருமே ஒ- ஒரே டைமில் தான் ஆடிஷன் பண்ணாங்க. Like Vatsan and Vatsan and Riya, Suma ma'am, இவங்க எல்லாமே ஆடிஷன் பண்ணிவிட்டு இன்ஃபேக்ட் ரிஹர்சல்ஸ் பண்ணோம். அண்ட் அது எல்லாமே வந்து ஒரு டீமாக அப்படியே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது. ஸோ அதுலேருந்தே வந்து it's get going அந்த மாதிரி.
வில்லனை வந்து வில்
இல்ல. அதாவது
இல்லை, சிவகார்த்திகேயன் மேல வந்து தனிப்பட்ட கோவம் எதுனா இருக்கா? மோசமான ஒரு கேரக்டருக்கு வந்து எஸ்கேன்னு பேர் வச்சிருக்கீங்க.
இல்லைங்க, அதாவது இல்லை, எஸ்கேனா இப்போ சல்மான் கான் கூட சொல்லலாம். யார் இல்லை இல்லை அப்படி இல்லை
எஸ்கேன்னு யாரை குறிப்பிட்டாங்க அதை சொல்லுங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை. என்ன
அவர் பேர் சந்தீப்ன்றீங்க, சந்தீப் குமார்னு கூட வைக்க மாட்டாங்க.
இல்லை, நான் என்ன விஷயம்.